இந்த உலகத்தில் ஒருத்தன் ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறான் அப்படின்றது ஒரு ஆறு விஷயத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதில் ஒன்று நேரம், இரண்டு ஆரோக்கியம், மூன்று அமைதியான மனம், நான்கு மெதுவான காலை, ஐந்து பயணம் செய்யும் திறன், ஆறு அன்பு நிறைந்த வீடு. இந்த ஆறு விஷயமே ஒருத்தனுக்கு அமைஞ்சிச்சுன்னா அவனை விட ஆடம்பரமான மனுஷன் இந்த உலகத்தில் கிடையாது. ஆனால் இந்த ஆறு விஷயமும் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுலேயும் குறிப்பாக ஆரோக்கியம்தான் ரொம்ப ஆடம்பரமான விஷயம். ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நேரம். இந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தினவன் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக முன்னேறுவான், அவனோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், இந்த வாழ்க்கையை அமைதியாகவும் வாழ முடியும். இதில் தேவையில்லாத நேரங்கள் அப்படின்னு எதை வரையறுக்கப்படுதுன்னா, உனக்கு பயன்படாத ஒவ்வொரு வினாடியும் டைம் வேஸ்ட்டு தான். இந்த ஆறு பாயிண்டில் நேரம், ஆரோக்கியத்துக்கு அடுத்ததாக நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு விஷயம் பயணம் செய்யும் திறன். நம்ம எப்போவுமே ஒரு ட்ராவலிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல இருந்தால் நம்மளோட மனமும் சரி வாழ்க்கையும் சரி குட்டை தண்ணி மாதிரி கலங்கி தான் கிடக்கும். அதுவே நம்மளோட வாழ்க்கை போக்கில் விட்டுட்டா அது நதி நீர் மாதிரி எப்போவுமே தூய்மையாகவும் பிறருக்கு பயனுடையதாகவும் இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க ட்ராவலிங்கில் தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால் அதிகமாக ட்ராவல் பண்ணுங்கள், உங்களோட நேரத்தை உங்களோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துங்க. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கும். நன்றி.